சுவையான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி உங்களுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே நாட்டுக்கோழி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எங்கள் வீட்டிலேயே அரைச்சி வச்ச மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன மசாலா வச்சுருக்கீங்களோ அதை போட்டுக்கோங்க. தேங்காய் வந்து கொஞ்சமாக போட்டு தனியாக அதை வந்து வணக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து சிக்கன் எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அதை நல்லா க்ளீன் பண்ணி அதையும் ஆட் பண்ணி அது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே அந்த சிக்கன் நல்லா வதங்கி வரும். அப்படியே அந்த தண்ணி பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா அது வணங்கி வரணுங்க. அப்புறம் இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னா, நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த வெங்காயம் விழுது, அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வேணுங்கிற அளவு தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வேணுங்கிற அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுருங்க. நல்லா கொதி வரும். கொதி வர டைமில் நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்பட்டுச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா கொதி வருங்க. நல்லா கொதி வரும்போது அப்பப்போ அப்பப்போ அந்த ஓரங்களை எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் குழம்பு வந்து தண்ணியாட்டம் வேணுமா இல்லை இன்னும் கொஞ்சம் திக்காக வேணுமாங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சிக்கன் வேகிற வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எனக்கு இந்த திக்னஸே போதுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, குழம்பு தனியாக எடுத்து வச்சுட்டு சிக்கனை தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சிக்கனை அப்படியே இது பண்ணுறதுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு இதாக இருக்கும். அதனால் அதை ஒரு தாளிப்பு ஒரு கிரேவி மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு இது வடைச்சட்டி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதுக்கு வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டு எப்பவும் போல் கடுகு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு இந்த சிக்கனை எடுத்து அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுக்கு எந்த மசாலாவும் நான் ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. நீங்கள் ஆல்ரெடி வச்சுருக்கீங்களா குழம்பு, அதில் ஒரு 2 கரண்டி எடுத்து அந்த சிக்கன் மேலே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு உப்பு மட்டும் பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதுலேயே வந்து சும்மா ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மேலாக கொத்தமல்லி தழை போட்டு எடுத்து இறக்கி வச்சுருங்க. அவ்வளோதாங்க. இப்போது ஒரு தட்டத்தில் சுட சுட சாப்பாடு போட்டு நடுவில் அதை குழி பண்ணி அதில் நல்லா இந்த நாட்டு